எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld யூடியூப் சேனல்ல 1000 ஆண்டுகள் தவம் செய்த பலனை தரும் அற்புத ஏகாதசியான வருதினி ஏகாதசியின் சிறப்புகள் பற்றியும் வழிபாடு செய்யும் முறை பற்றியும் அதனால் கிடைக்கும் அற்புதமான பலன்கள் பற்றியும் பார்க்கலாம். நம்ம energeticworld யூடியூப் சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld யூடியூப் சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஏகாதசியில் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்தா பாவங்கள் தீரும், பெருமாளின் பரிபூரணமான அருளும் கிடைக்கும். ekadasi விரதம் இருக்கிறவங்க ekadasi திதியில் விரதத்தை ஆரம்பித்து மறுநாள் துவாதசி திதியிலேயே பாரணை செய்து விரதத்தை நிறைவும் செய்யணும். மார்கழியில் வரும் வைகுண்ட ekadasi மட்டும் இல்லாம எல்லா ஏகாதசிகளிலும் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்தா எல்லா விதமான நன்மைகளையும் நம்மால் பெற முடியும். ekadasi நாளில் பெருமாளை மனம் உருக நினைத்து அவரின் திருநாமங்களை சொன்னாலும் கூட அளவில்லாத புண்ணிய பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லுது புராணங்கள். ekadasi என்பது மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்வதற்குரிய மிக முக்கியமான விரத நாள். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறை என்று 2 முறை ekadasi திதி வருது. இந்த ஏகாதசிகள் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு பெயரும் ஒவ்வொரு தனியான புராண கதையும் தனியான விரத பலன்களும் உண்டு. அப்படி சித்திரை மாத தேய்பிறையில் வரக்கூடிய ஏகாதசிக்கு வருத்தினி ஏகாதசின்னு பேரு. இது மிகவும் அற்புதமான பலன்களை தரக்கூடிய ekadasi நாள். வருத்தினி என்றால் பாதுகாப்பதென்ன பொருள். இந்த ekadasi அன்று விரதம் இருக்கிறவங்க இந்த பிறவியில் மட்டுமில்லாம இதற்கு முந்தைய பிறவிகளிலும் செய்த பாவங்களில் இருந்தும் விடுவிக்கப்படுவதோடு பிறப்பு இறப்பு இல்லாத மோட்ச நிலையை அடைய முடியும். பல நூற்றாண்டுகள் தவம் செய்த பெரும் புண்ணிய பலனை தரக்கூடியது இந்த வருதினி ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசியில் விரதம் இருக்கிறவங்க எல்லா விதமான பிரச்சனைகள், தீமைகள் போன்றவை நெருங்காமல் பாதுகாக்கப்படுவார்கள் என்பதுதான் இந்த ஏகாதசியின் விரத மகிமை. புராணங்களின்படி ஆணவம் கொண்ட பிரம்மதேவரின் 5வது தலையை ஈசன் வெட்டி எடுத்தாரு. இதனால சாபம் மற்றும் தோஷத்திற்கு ஆளான ஈசன் வருதினி ஏகாதசியில் விரதமிருந்து தன்னுடைய பாவங்களில் இருந்து விடுபட்டதாக புராணங்கள் சொல்லுது. வருதினி ஏகாதசியில் எவர் ஒருவர் உண்மையான பக்தியோடு விரதம் இருக்கின்றாரோ அவர்கள் பல நூற்றாண்டுகள் கடும் தவம் இருந்த முழுமையான பலனுக்கு இணையான பலன்களை பெறுவார்கள் என்பதுதான் இந்த ekadasi விரதத்தின் நம்பிக்கை. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த வருதினி ஏகாதசி இந்த ஆண்டு மே 4ஆம் தேதி சனிக்கிழமை வருது. மே 3ஆம் தேதி இரவு 8:37 ஆரம்பித்து மே 4ஆம் தேதி மாலை 6:10 வரை இந்த திதி நீடிக்குது. பாரணை செய்வதற்கான நேரமாக மே 5ஆம் தேதி காலை 5:37 முதல் 10 மணி 4 நிமிடங்கள் வரையிலான நேரம் சொல்லப்பட்டிருக்கு. பெருமாள் வழிபாட்டிற்குரிய சனிக்கிழமையில் ekadasi விரத நாளும் இணைந்து வருவதால் இது மிகவும் விசேஷமானதாகவும் சொல்லப்படுது. varudhiniekadasi விரதம் இருக்கிறவங்க அதிகாலையில் எழுந்து நீராடி பெருமாளுக்கு தீபங்கள் ஏற்றி வைத்து துளசி படைத்து பூஜையை ஆரம்பிக்கணும். அன்றைய தினம் உபவாசமாக இருப்பது நல்லது. முடியாதவங்க கட்டாயமாக அரிசி உணவுகளை தவிர்த்து விரதம் இருக்கலாம். அன்று குறைவாக பேசுவதோடு யாரோடும் சண்டை போடவோ கோபப்படவோ கூடாது. பெருமாளின் நினைவிலேயே இருந்து கிருஷ்ணரின் மகா மந்திரத்தை சொல்லியபடி இருப்பதும் நல்லது. ekadasi விரதம் இருக்கிறவங்க குறைவாக தூங்க வேண்டும் என்ற நியதியோடு விரதத்தையும் கடைபிடிக்கணும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.